வணக்கம். SSLC அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? எத்தனை பேர் வந்து SSLC தேர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க? கை தூக்குங்க. ஆனால் நான் SSLCனா என்னன்னே சொல்லலை, சொல்லாமலே எல்லாருமே கை தூக்கிட்டீங்க. SSLCனா நீங்க நினைக்கிற மாதிரி 10th கிடையாது.
உங்களுக்கு அதிக மதிப்பெண் வேணுமா, கை நிறைய பணம் வேணுமா, அதுக்கு ஒரு ஃபார்முலா தான் இது.
SSLC அப்படின்னா முதல் எஸ் வந்து ஸ்டாப், ரெண்டாவது எஸ் வந்து ஸ்டார்ட், எல் வந்து லேர்ன், சி வந்து கண்டினியூ. இது வந்து ஒரு யூனிவர்சல் ஃபார்முலா. 80 பேப்பர் நீங்க முடிச்சு அது லைஃப்ல எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்க போதோ இல்லை எனக்கு தெரியாது. ஆனா இந்த SSLC ஃபார்முலாவை நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா லைஃப்ல நீங்க சக்சஸ்ஃபுல்லா ஆயிடுவீங்க. இது கூட இன்னொன்னு இருக்கு, அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். காக்கா ஊ வாஜா. இது என்ன அப்படின்னா, நிறைய இடங்கள்ல SSLC வந்து நீங்க பயன்படுத்தும் போது சில சோதனைகள் வரும், சவால்கள் வரும். அதை மீறி போறதுக்கு இந்த ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்சது. அது என்னது? காக்கா ஊ வாஜா என்னது? கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னும் உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னும் இருந்தா லைஃப் ஜம்முன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்த நீங்க லைஃப்ல ஞாபகம் வச்சுங்க. நான் இங்கே அட்வைஸ் பண்ண வரல, முதல்ல அந்த மூடை கொஞ்சம் மாத்திடுவோம். அட்வைஸ் மோட்ல நான் இல்லை. ஏன்னா அட்வைஸ் சொல்றதை விட கேட்கறது, கேட்டதை செயல்படுத்துறது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கும் தெரியும். அதனால அந்த அட்வைஸ் மோட்ல இருந்து வெளியில வந்துடலாம். இப்ப இன்னைக்கு வந்து பாரம்பரிய வேளாண்மையும் தமிழரின் ஆரோக்கியமும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சில உண்மைகளை மட்டும் நாம இங்க தெரிஞ்சுக்கலாமா? ஸோ என்ன உண்மைகளை நாம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, வேளாண்மை அப்படின்னு ஒரு விஷயம் தொடங்குனுச்சு இல்லையா, அது எங்க தொடங்குனுச்சு? நம்ம மெசபடோமியால தொடங்கியிருக்கு அப்படின்னு நாமெல்லாம் வரலாற்றுல படிக்கிறோம். ஏன்னா வரலாறு வந்து நமக்கு உண்மைகளை தான் சொல்லி கொடுத்துருக்கு, ஆமா இல்லையா? உலகத்துல தஞ்சை பெரிய கோவிலை விட ஒரு அதிசயம் இருக்க முடியுமா? ஆனா தஞ்சை பெரிய கோவில் ஏன் உலக அதிசயத்துல இல்ல? அதை விட சிறந்தது, அதனால அந்த உலக அதிசயத்துல அது இல்லை. நம்முடைய தஞ்சை பெரிய கோவிலை பத்தி சொல்லணும்னா, வேளாண்மைக்கு, அதாவது நம்ம தஞ்சை பெரிய கோவிலை என்ன உயிரெழுத்து மெய்யெழுத்து இதெல்லாம் சேர்ந்து கோபுரத்தோட உயரம் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா தஞ்சை பெரிய கோவில் முழுக்க முழுக்க வேளாண்மைக்கானது. முழுக்க முழுக்க தஞ்சை பெரிய கோவில் வேளாண்மைக்கானது. எப்பவெல்லாம் நம்ம வேளாண்மை பொருளை வந்து வணிகம் செய்யும் போது நமக்கு இடையூறு செய்தார்களோ அவர்களெல்லாம் கைது செய்து கொண்டு வந்து அந்த கைதிகளால் கட்டப்பட்டது தான் தஞ்சை பெரிய கோவில். இன்னும் சொல்ல போனா, நாமெல்லாம் படிக்கும் போது ஒரு விதையை எத்தனை ஆண்டு பிரிசர்வ் பண்ணி வைக்கலாம்? ஒரு ஆண்டு, ஈராண்டு, அதான் சயின்ஸ் சொல்லுது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு விதையை 12 ஆண்டுகள் பிரிசர்வ் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொன்னது வந்து நம்முடைய தஞ்சை பெரிய கோவில். அதுல நம்ம முன்னோர்கள் அவ்வளவு அறிவாற்றலோட இருந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, கப்பல் வணிகத்தை உலகத்துல தொடங்கினது யாரு? நம்முடைய முன்னோர்கள் தான். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நாம் என்ன நினைக்கிறோம், வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், அவன் சொன்னதுதான் வரலாறுன்னு நினைக்கிறோம். அதனாலதான் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்.
இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி போங்க. 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே கல்லணையை கட்டியிருக்கிறான். ஒரு ஓடுற நதியில எந்த அளவுக்கு ஒரு அறிவாற்றலும் கட்டிடக்கலையும் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா, கருங்கல்லே இல்லாத ஒரு இடத்துல அங்க வந்து அற்புதமா ஒரு கல்லணையை கட்ட முடியும் அப்படின்னா அது எதற்காக கட்டப்பட்டது? முழுக்க முழுக்க வேளாண்மைக்காக. அப்ப 2000 ஆண்டுகளுக்கு முன்பே நமது நீர் மேலாண்மை என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சு வச்சிருந்திருக்கோம். 3000 ஆண்டுகள் முன்னோக்கி பார்த்தோம்னா ஐயா திருவள்ளுவர் ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறாரு 1033வது குறள்ல. என்னது? உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் அப்படின்னு. அப்ப ஐயா சொன்னது பொய்யோ? 4 லட்சம் விவசாயிகள் இந்தியாவுல 10 ஆண்டுக்குள்ள இறந்திருக்கிறாங்க. உழவு அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமானது எது? உழவுக்கு மிக முக்கியமானது எது? கால்நடைகள். தஞ்சை பெரிய கோயில்ல முன்னாடி நந்தி இருக்கிறது என்னது? அது நம்முடைய கால்நடைக்கு நாம தெரிவிக்கிற நன்றியின் அடையாளமாக அங்க தஞ்சை பெரிய கோவில் இருக்குது. விதையை பத்தி சொன்ன, விதை நம்முடைய தஞ்சை பெரிய கோயில் கோபுரத்தில் இருக்குது. சுனாமி வந்தாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, மீண்டும் அந்த விதையை 12 ஆண்டுகள் வரை முளைப்பு திறனோடு வச்சு அதை நம்ம முளைக்க வைக்க முடியும்னு அறிவாற்றலோட செயல்பட்ட முன்னோர்கள் தான் நம்முடைய சமூகம். எல்லாத்துக்கும் மேல தம்பி பட்டிமன்றத்துல சொன்னாப்புல ஜல்லிக்கட்டை பத்தி. ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது விவசாயத்துக்கானதான். அதுல இருக்க உண்மையை சொல்றேன். ஒரு காட்டு மாட்டை அடக்கி, திமிழ பிடிச்சி அடக்கி எந்த காயமும் இல்லாம அதை கொண்டு வந்து கோவில் மாடாக்கி இனப்பெருக்கம் செய்து அதுல இருக்க வீரியமிக்க காளைகளை உழவுக்கு பயன்படுத்தினவர்கள் தான் நம்ம முன்னோர்கள். அப்ப இத்தனை விஷயங்களும் எங்க இருக்குது? நம்முடைய பாரம்பரியத்துல இருக்கு. அது மட்டுமல்ல, பாரம்பரியம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய பிறப்பு முதல் இறப்பு வரை நம்முடைய பாரம்பரியம் இருக்கு. அத்தனையிலையும் நெல் வைப்போம். நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு விழா எடுக்கிறாங்க அப்படின்னா, நம்ம குடும்பத்துல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அத்தனையிலையும் நெல்மணிகளை வைப்பாங்க. கிட்டத்தட்ட 1250 பாரம்பரிய நெல் ரகங்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ நெல் ஜெயராமன் பாரம்பரிய மையத்துல அங்க கிட்டத்தட்ட 174 பாரம்பரிய நெல் ரகங்கள் இருக்கு. இவ்வளவும் உலகத்துல வேற எங்கேயாவது இருக்கா? நீங்க யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? உலகத்துல எதையாவது ஒரு நாட்டுல, அது ஈரானா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், லண்டனா இருக்கட்டும், இத்தனை அந்த தடன்கள் இருக்கா அப்படின்னா எந்த நாட்டிலையும் இல்லை. இன்னும் சிறப்பா சொல்ல போனோம்னா, குழந்தை பிறந்தவுடன் அதுக்கு பால் குடல் வாழை அப்படின்னு ஒரு நெல் ரகம் இருக்கு. அந்த நெல் ரகத்துல வந்து நீங்க கஞ்சி வச்சு குடிச்சா தாய்ப்பாலுக்கு அடுத்து அத்தனை சத்துக்களும் அதுல இருக்கு. அது வந்து ஃபைட்டோ பயோஆக்டிவ் காம்பவுண்டுன்னு சொல்லுவோம். அதெல்லாம் சோதனை பண்ணியாச்சு. இப்போ செக் பண்ணி பார்த்தா அவ்வளவு சிறப்புகள் அதுல இருக்கு. அது மட்டுமல்ல, வளரும் போது தங்க சம்பா, கொஞ்சம் குழந்தை வந்து வளர்ந்து பூப்படைகிறாங்கன்னா ஆண்களுக்கு மாப்பிள்ளை சம்பா, பெண்களுக்கு பூங்கார், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வளரும் போது சீரக சம்பா. சரி, சீரக சம்பாவுக்கு அடுத்த ஸ்டேஜ் இன்னும் கொஞ்சம் அவங்க வளர்ந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் உடல்ல சிறு சிறு நோய்கள் வந்துச்சுன்னா கருப்பு கவுனி, கருடன் சம்பா, காட்டு யானம், இப்பேற்பட்ட ரகங்கள் நம்ம முன்னோர்கள் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இன்னும் கொஞ்சம் வளரும் போது கண் பார்வை குறைந்தா கருடன் சம்பா, இன்னும் கொஞ்சம் நரம்பு தளர்ற அளவுக்கு வளர்ந்துட்டாங்கன்னா 80 வயசு, 90 வயசு, 100 வயசு எட்டும் போது அவர்களுக்கெனவே ஒரு சிறப்பு அரிசி, சிறப்பு பாரம்பரிய ரகம் நம்ம கிட்ட இருக்கு, இலுப்பை பூ சம்பா. இப்படி ஒரு ஒரு ரகத்துக்கும் ஒரு குணம் இருக்கு. அதுதான் நம்முடைய பாரம்பரியம். அதெல்லாம் சரி, இத்தனை பாரம்பரியம் மிக்க விஷயங்கள் உலகத்துல வேற எங்கேயாவது இருக்கா? நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம்? உலகத்துல வேற எங்கேயாவது ஒரு நாட்டுல இருந்து நமக்கு அவன் SSLC apply பண்ணிடுறான். அப்ளை பண்ணிட்டு என்ன சொல்றான்? முதல்ல ஸ்டாப், அரிசி சாப்பிடாதீங்க, ஸ்டாப் பண்ணிடுறான். அதுக்கு பதிலாக என்ன கொடுக்கலாம்? ஓட்ஸ் சாப்பிடுங்க, நல்லெண்ணெய் பயன்படுத்தாதீங்க, சூரியகாந்தி எண்ணெய் பயன்படுத்துங்க. இப்ப தெரியுதா ஸ்டாப் ஸ்டார்ட்னு? ஒரு விஷயத்தை ஸ்டாப் பண்ணி அடுத்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. அதே மாதிரி மருத்துவர்கிட்ட போறோம். மருத்துவர் என்ன சொல்றாரு? ஐயா போன உடனே, எப்பா உங்க தாத்தா அவர் எப்படி ஹார்ட் அட்டாக்ல இறந்தாரா? ஐயா உங்க அப்பா அவருக்கு ஏதோ சுகர் இருந்துச்சா? அப்போ கண்டிப்பா உங்களுக்கும் மரபு ரீதியா அந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான். என்னோட அப்பா, என்னோட தாத்தா, என்னோட முப்பாட்டன் எல்லாரும் எப்படி இருந்தா? மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தார்கள். அதாவது தெருப்பக்கம் நின்று கொல்ல பக்கம் கூப்பிட்டா காதுல விழுவது, அவ்வளவு பெரிய வீடு இருந்துச்சு நமக்கு. ஒரு ஒரு வீட்லயும் 15 புள்ள 20 புள்ள இருந்துச்சு. அத்தனை குழந்தைகள் இருந்துச்சு. அனைவரிடமும் செல்வம் இருந்துச்சு. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உலக நாடுகளே நம்ம மீது படையெடுத்துச்சு. எதுக்காக? நம்மிடம் வளம் இருந்தது, எல்லா சிறப்புகளும் இருந்துச்சு. அந்த அறிவு, ஆற்றல், திறமை, அந்த விவேகம், வீரியம், பொருளாதாரம், மகிழ்ச்சி, இதெல்லாம் அந்த டிஎன்ஏவில் வராதா? அந்த மரபுல வராதா? அப்படின்னு ஒரு கேள்வியை இனி யாராவது சொன்னா நீங்க கேட்கணும். ஏன் அப்படின்னா மரபு குணம் என்பது நம்மோட தொடர்ந்து வரக்கூடியது. ஆனா அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி 2020 இந்தியா வந்து வல்லரசு நாடாக ஆகவில்லை அப்படின்னா காரணம் நம்ம அந்த SSLC அங்க அப்ளை பண்ணல. SSLCயை நாம அப்ளை பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பா நாம வந்து உலக நாடுகள்லே தலை சிறந்த நாடாக நம்ம இருந்திருப்போம். எல்லாத்துக்கும் மேல நாங்க காலையில வந்து 5 AM கிளப்னு ஒன்று வச்சிருக்கிறோம். தம்பி, இது மாலை கிளப் இல்ல, காலை கிளப், ஓகேவா? 5 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிச்சதும் ஒரு கூகுள் மீட் நடக்கும். அதுல என்னோட ஒய்ஃப் கிட்ட எல்லாம் நான் இன்ஃபார்ம் பண்ணல என்ன நடக்க போகுது அப்படின்லாம். கூகுள் மீட்ல எடுத்தோன்னே I love you, I am sorry, please forgive me. N wife தூங்கிட்டு இருந்தது, திடீர்னு எந்திரிச்சு எதுக்கு வந்து நின்னா? மனுஷன் 16 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, ஒரு முறை கூட I love you சொன்னதில்லை, யாருக்கு I love you சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிறான். அப்புறம் நான் சொன்னேன், அப்படியெல்லாம் ஒன்று நினச்சிக்காத, இது வந்து மணி ப்ரேயர் அப்படின்னு ஒரு விஷயம். இது வரைக்கும் நாம் வந்து மணியை, அதாவது பணத்தை நாம் வந்து மதிக்கலை, அதனால பணத்துக்கு நாம் சாரி சொல்லிட்டு பணத்துக்கிட்ட வந்து நாம் வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காக ஒரு ப்ரேயர் பண்ணுறோம் அப்படின்னு தொலைஞ்சிட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டாப்புல. ஆனால் நாங்கள் அதுக்கப்புறம் அந்த 5 மணி காலில் பேசும்போது நிறைய சிரிக்க வேண்டியிருக்கும், அவ்வளவு நகைச்சுவைகள் இருக்கும். என்ன பேசுவோம் அப்படின்னா, இந்த பொண்டாட்டிகளை சமாளிப்பது எப்படி, அதே மாதிரி அதுக்கப்புறம் அவர் சிலர் கேட்பாங்க, எப்படி போனாலும் கேட்டு போட்டுறா போக முடியல. இந்த மாதிரி தலை சிறந்த விஷயங்கள் பேசுறதோட பொருளாதாரத்துல எப்படி மேம்படுறதுங்கிறதை குறித்து நாங்க பேசுவோம். குழந்தைகளுக்கு வந்து இன்னைக்கு என்ன, இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள் எல்லாமே எல்லாம் அட்வான்ஸ்டா இருக்கிறாங்க. குழந்தைகள் பெற்றோரா நம்ம எப்படி சிறந்த பெற்றோரா இருக்கிறதுங்கிறது குறித்து பேசுறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு மணி நேரம் நடக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா 6:30க்கு வந்து இன்னொரு வீடியோ கால் ஒன்று நடக்கும். இதுல யார் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவர்களுக்கென்று ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வச்சிருக்கிறோம். அது 6:30 மணி டு 7:30 மணிக்கு இருக்கும். அந்த ப்ரோக்ராம்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ரொம்ப எளிமையா நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த சில மூச்சு பயிற்சியை நம்ம சொல்லிக் கொடுப்போம். உங்களுக்கு தெரியுமா, நம்முடைய திருமூலர் திருமந்திரத்துல ஒரு மூச்சு பயிற்சி சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு அமெரிக்காவில் அந்த மூச்சு பயிற்சியை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதை சோதனை பண்ணி பார்த்து இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா திருமூலர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யமனை எட்டி உதைக்கலான் இருக்காரு, சாவே கிடையாது அப்படின்னு இருக்காரு. உடனே அமெரிக்காக்காரவங்களுக்கு டவுட் வந்துட்டு அதை சோதனை பண்ணி பார்க்கறாங்க. சோதனை பண்ணி பார்க்கும்போது பல நோய்கள் குணமாகுது, கேன்சர் குணமாகுது அப்படின்னு கண்டறிஞ்சிருக்கிறாங்க. அந்த பயிற்சியை நம்ம இலவசமா நம்முடைய தொழில் அதிபர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த பயிற்சி ரொம்ப எளிமையானது. நீங்களே கூகுள் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பா வந்து இன்னைக்கு நடந்த பட்டிமன்றத்தினுடைய ஒரு தொடர்ச்சியா நல்ல விஷயங்களை கூகுள் பண்ணுங்க, நல்ல விஷயங்களை அதுல இருந்து எடுத்துக்கங்க. அந்த பயிற்சி உங்களுக்கு இன்னைக்கு நம்ம வந்தோம் பேசணும் போகணும்னு இல்லாம அந்த பயிற்சி என்னங்கிறத சொல்றேன். உங்களுடைய சுவாசத்தை ஒரு மடங்கு காற்றை உள்ளெழுத்து திருப்பி 4 மடங்கு அதை அடக்கி வச்சு 2 மடங்கு வெளியிடணும். அவர் அந்த பாட்டுல சொல்லியிருக்கிறது 16 செகண்ட் காத்தை உள்ளெழுக்கணும், 64 செகண்ட் காத்தை அடக்கி வைக்கணும், 32 செகண்ட் காற்றை வெளியேற்றணும். இதுதான் மூச்சு பயிற்சி. இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்தால் யமனையே எட்டி உதைக்கலாம் அப்படின்னு இருக்காரு. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல நாம எதுக்காக செலவு பண்றோம்? ஆரோக்கிய குறைபாட்டுக்கு தான் அதிகமா செலவு பண்றோம். ஒண்ணு நாம சாப்பிடுற உணவு, உணவுக்கு பிறகு நாம அதிகமா செலவு பண்றது நம்முடைய ஆரோக்கிய குறைபாடு இருக்கு. இந்த ஒரு பயிற்சி நீங்க தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஆரோக்கிய குறைபாடே இருக்காது. இது எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு பயனுள்ள இன்னொரு தகவல் சொல்றேன். கிரிப் அப்படின்னு சொல்லி என்னோட இன்ட்ரோ வீடியோல ஒண்ணு காமிச்சாங்க. அது என்ன அப்படின்னா, 18 வயதிலிருந்து 22 வயதுடைய இளைஞர்கள் இளம்பெண்கள் தொழில் அப்படின்னா என்னன்னு கத்துக்கலாம். நீங்க அங்க உங்களுக்கு வந்து ஒரு பிசினஸ் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு MBA படிச்சாதான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்ல. இன்னைக்கு நீங்க கல்லூரி படிக்கும் போது கிரிப்ல இணைஞ்சு நிறைய நல்ல விஷயங்களை நீங்க கத்துக்க முடியும். இது மாதிரி பயிரும் உயிரும் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் நம்ம வச்சிருக்கிறோம். அந்த யூடியூப் சேனல்ல இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கு உங்களுடைய பேராதரவு வேணும். பயிர் ஆரோக்கியமா இருந்தா உயிர் ஆரோக்கியமா இருக்கும், அதான் கான்செப்ட். இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு தமிழரின் ஆரோக்கியம் அப்படிங்கிறத நம்ம கையில எடுத்தோம் அப்படின்னம்னா, ஐயா திருவள்ளுவர் சொல்லியிருப்பார் 942வது குறள்ல, மருந்தென வேண்டாவாம் ஜாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மருந்தே வேண்டாம், ஹோமியோபதி வேண்டாம், சித்தா வேண்டாம், மாடர்ன் மெடிசன் வேண்டாம், எந்த மருந்துமே வேணான் இருக்காரு. எத்தனை பேர் இங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போகாம இருக்கிறீங்க கடந்த 5 வருஷமா? ஹாஸ்பிட்டலே 5 வருஷமா நான் போகல அப்படின்னு யாருமே இல்லையா? ஓகே, 12 வருஷமா நான் டாக்டர்கிட்ட போகல.
இப்போ அது என்ன காரணம் அப்படின்னா சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டதுனால. அந்த காலத்துல இளவட்ட கல் தூக்குனாதான் கல்யாணம். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள்ட்டெல்லாம் வந்து இளவட்ட கல்லை வந்து தூக்கி பின்னாடி போட வேண்டாம், திரையை விட்டு எடுத்தாவே கல்யாணம்னு சொன்னாவே நிறைய பேர் கல்யாணம் ஆகாது. அது மட்டும் இல்ல, ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்தோம். அந்த ஜல்லிக்கட்டுல உயிர் போகும் அப்படின்னு தெரிஞ்சே ஒருத்தன் போய் நிக்கிறான். ஏன்னா அங்க வர மாடு வந்து இப்படிதான் வரும், இப்படிதான் பாயுங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. எப்படி வேணுமோ வரலாம், எப்படி வேணுமோ தாக்கலாம், எந்த நேரமும் உயிர் போகலாம். தெரிஞ்சே அந்த வீர விளையாட்டை விளையாடக்கூடியவன் நம்முடைய தமிழன் மட்டும்தான். உலகத்துல இவர் எந்த பகுதியில இந்த மாதிரியான ஒரு ஜல்லிக்கட்டு, அதாவது காளைகளை அடக்குவதற்கான ஒரு விஷயம் எங்கேயுமே இல்லை. அவ்வளவு சிறப்புமிக்க வீரமிக்க நம்முடைய தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்பேற்பட்ட குடும்பங்கள் வந்து கூட்டு குடும்பமாக ஒரு ஒரு குடும்பத்திலையும் நிறைய குழந்தைகள் இருந்துச்சு. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 புள்ள 12 புள்ள சொன்னேன். ஆனா இன்னைக்கு நாம எதை நம்புறோம்? ராஜராஜ சோழன், நம்ம கதை எப்படி சொல்லப்படுது? ராஜேந்திர சோழன் அவர் வப்பாட்டி வச்சிருந்திருப்பார்ப்பா, அவர் வந்து கண்டிப்பா வந்து அந்த காலத்துல அப்படி எவ்வளவு இதா இருந்தாரு அப்படின்னு ஒரு தகவலை பொய்யா நமக்கு சொல்றாங்க. யாரு போய் ராஜராஜனோட இருந்து பார்த்தா? யாரு ராஜேந்திர சோழனோட இருந்து பார்த்தா? பாண்டியர்களோட யாரு போய் இருந்து பார்த்தா? எப்படி நீங்க இதை நம்புறீங்க? எவ்வளவு சிறப்புமிக்க ஆளுமை. நீங்க எதை தொட்டாலும் சரி, பொருளாதாரம் அப்படின்னா அது பிறந்தது நம்முடைய தமிழ் மண்ணில தான். வீரம் அப்படின்னா அது நம்ம தமிழ் மண்ணில தான். இன்னும் சொல்ல போனா நீங்க படிக்கக்கூடிய அத்தனையும் இந்த வேளாண்மை அப்படின்னா என்ன கேட்டா தமிழ் மண்ணில தான் இது கூடிய சுவடு இருக்குது, இது தமிழ் மண்ணில தான் பிறந்திருக்கணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நாம கடந்து போறோம். ஒரு விஷயத்த அப்படியே கடந்து போறதை விட நின்று அங்க என்ன செயல் செய்யணுமோ அதை செஞ்சோம்னா அந்த விஷயம் மேன்மை அடையும். ஏன்னா இன்னைக்கு எது நடந்தாலும் சரி நம்ம அதை பத்தி கவலைப்படுறது இல்லை, நமக்கு என்னன்னு போயிடுறோம். ஒரு சின்ன குட்டி கதை ஒண்ணு சொல்றேன். ஒரு காடு தீப்பத்தி எரியுது, கடுமையான தீ. அந்த காட்டுல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும், யானை, குதிரை, மற்ற பறவைகள் எல்லாமே வந்து அந்த காட்டை விட்டு தெரிச்சு ஓடுது. ஆனா ஒரே ஒரு சிட்டுக்குருவி, அந்த சிட்டுக்குருவி என்ன பண்ணுது அப்படின்னா தன்னோட அழகால போயிட்டு பக்கத்துல இருக்கிற அந்த ஆறுல நதியில கொஞ்சம் தண்ணி எடுத்து வந்து அந்த காட்டு தீயை அணைச்சிடுறேன் அப்படிங்குது. அது சாத்தியமா? சாத்தியம் இல்லை. ஆனா அது என்ன சொல்லுது, எல்லா விலங்குகளும் இல்லை நீ போனீன்னா கருகி போயிடுவாங்குது. அந்த சிட்டுக்குருவி மீண்டும் போய் அந்த தண்ணி எடுத்துட்டு வந்து தீயை அணைக்க முயற்சி பண்ணுது. என்ன ஆகுது? கருகி இறந்து போயிடுது. அதுபோல ஐயா நம்மாழ்வார் இது மாதிரி ஒரு வேளாண் பட்டம் படிச்சுட்டு அரசு உத்தியோகத்துல இருக்கும்போது அதற்கு எதிர்மறையான விஷயங்களை 50 ஆண்டுகளாக நம்ம மண்ணில் போட்ட அந்த கெமிக்கல்ஸ் வந்து நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு பாதிப்பு வருது அப்படிங்கிறத தெரிஞ்சு அவர் எதிர்த்து நிற்கும் போது அவருக்கு தெரியும் தன்னுடைய உயிர் இது எதிர்ப்பதனாலே போகும் என்று. அப்படி நின்று உயிர் தியாகம் செய்ததுனால தான் இன்னைக்கு நமக்கு வந்து இந்த இயற்கை வேளாண்மை, இந்த உழவு அப்படிங்கிறது அரசே இன்னைக்கு வந்து நிறைய திட்டங்களை நம்ம கொண்டு வந்திருக்குது. ஐயா நம்மாழ்வார் மட்டும் இல்ல, சுவாமி விவேகானந்தர், மதர் தெரசா, இன்னும் சொல்ல போனா நம்முடைய APJ Abdul Kalam ஐயா, அவங்க மட்டும் இல்ல, உங்களுடைய பெற்றோர்கள் தன்னுடைய புள்ள தான் பட்ட கஷ்டம் எதுவுமே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்க பெற்றோர்கள் உங்க மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சு எல்லா கஷ்டத்தையும் அவங்க அனுபவிச்சுட்டு உங்களை படிக்க அனுப்புறாங்க. அப்படி அத்துணை பேருமே சிட்டுக்குருவிகள் தான். எதிர்கால இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆளுமைகள் யாரு? எதிர்கால இந்தியாவின் மிகப்பெரிய ஆளுமைகள் நம்முடைய கல்லூரியில் இருந்தா இருக்க போறீங்க. அவ்வளவு சிறப்பு மிக்க மாணவ மாணவிகள் நம்முடைய கல்லூரியில் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து பார்த்த இந்த நிகழ்வை ஒரு ப்ரொஃபஷனலா, ஒரு அருமையா, ரொம்ப அற்புதமா அந்த நிகழ்வை நீங்க எடுத்துட்டு போயிருக்கிறீங்க. ஜென்ரலா நிறைய கல்லூரிகளுக்கு போயிருக்கிறேன். இந்த அளவிற்கு ஒரு சிறப்பு மிக்க ப்ரோக்ராம் வந்து எந்த கல்லூரியிலும் நான் பார்க்கல. ரொம்ப அற்புதமா இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்துட்டு இந்த எஸ்எஸ்எல்சியை நாம அப்ளை பண்ணோம் அப்படின்னம்னா அங்க நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கடவுளை யாராவது பார்த்திருக்கீங்களா? நேர்ல பார்த்திருக்கியாமா? சிறப்பு. கடவுளை எத்தனை பேர் நேர்ல பார்த்திருக்கோமோ எனக்கு தெரியாது. ஆனா நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் தினம் தினம் கடவுளை நீங்க பார்த்தவங்க தான். யார் அந்த கடவுள்? உங்களுடைய அப்பா அம்மா தான் உங்களுடைய கடவுள். அப்பா அம்மாவை தவிர்த்து மற்றவர்கள் எல்லாம் தூரத்துல இருக்கலாம். அது எந்த இறைவனா இருந்தாலும் சரி, அப்பா அம்மா உங்க கூடவே இருக்கிறவங்க. அவர்கள் கண்ணில இருந்து தண்ணி வராம நீங்க பாத்துக்குங்க. அதற்கு நீங்க செய்ய வேண்டியது எஸ்எஸ்எல்சி அப்ளை பண்ணுங்க, ஃபார்முலா 2 அப்ளை பண்ணுங்க. நம்முடைய பாரம்பரிய வேளாண்மையும் அதை கையில எடுத்து தமிழரின் ஆரோக்கியத்தை மீட்டெடுங்க. எவ்வளவு சிறப்புமிக்க ஒரு ஆரோக்கியமான சமூகமாக நாம இருந்தோம். இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? ஒரு குழந்தைக்கு நம்ம எங்க போய் நிக்கிறோம்? ஃபெர்டிலிட்டி சென்டர் போய் நிக்கிறோம். 15 குழந்தை, 20 குழந்தை. இந்திரா காந்தி பீரியட்ல என்ன சொன்னாங்க? வீட்டுக்கு 2 குழந்தை போறோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு நமக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னா ஐஸ்வர்யா தேடி ஐஸ்வர்யா போக வேண்டியது இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ரொம்ப எளிமையா சொல்றேன், நம்முடைய ஆரோக்கியம் என்பது நம்ம கையில இருக்கு. நீங்க ஜெயிக்கிறதை யாராவது தடுத்துட முடியுமா? நீங்க ஜெயிக்கணும்னு வாழ்க்கையில முடிவு பண்ணி தானே இங்க வந்திருக்கிறீங்க. நீங்க ஜெயிக்கிறதை யாராவது தடுத்துட முடியுமா? யார் தடுப்பான்னு நினைக்கிறீங்க? இந்த சமூக ஊடகங்கள் தடுத்துருமா? நண்பர்கள் தடுத்துருவாங்களா? நமக்குன்னு எதிரி ஒருத்தன் இருப்பான், அவன் தடுத்துருவானா? யாருமே தடுக்க முடியாது. கடவுளே நினைச்சாலும் தடுக்க முடியாது. எப்போ நீங்க தன்னம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, ஆரோக்கியத்தோட நீங்க இருந்தீங்கன்னா யாருமே தடுக்க முடியாது. ஏன் ஆரோக்கியம் அவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேர் நான் பார்த்துட்டேன், 45 வயசுக்கு மேல சம்பாரிச்ச அத்தனையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல கொடுக்குறாங்க. ஒரு காலத்துல 60 வயசுக்கு மேல சம்பாரிச்சதெல்லாம் கொண்டு கொடுத்தாங்க. இன்னைக்கு உங்க குடும்பத்துல நீங்க செக் பண்ணி பாருங்க, எவ்வளவு வந்து செலவுகள் ஹாஸ்பிட்டலுக்காக ஆகுதுன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த ஆரோக்கியத்தை நம்ம முன்னோர்கள் எடுத்த அந்த விஷயங்களை நம்ம மீட்டெடுக்கணும். இதெல்லாம் நம்ம டிஎன்ஏல இருக்கு. அந்த இருக்கிற விஷயத்த கொஞ்சம் நம்ம வந்து தூசி தட்டி வெளியில எடுக்க வேண்டியிருக்கு. எனவே இன்னைக்கு நாம புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அற்புதமான விஷயம். இந்த அதிகாலையில எழுந்திருக்கிறது அப்படிங்கிறது அது மிக மிக முக்கியமானது. எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாரும் வீட்லயும் சொல்லுவாங்க அதிகாலையில எந்திரிக்கணும்னு. எத்தனை பேருக்கு தெரியும் அதிகாலையில எந்திரிக்கிறதுனோட காரணம் என்னன்ட்டு?
இந்த அதிகாலையில் எந்திரிக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இந்த அதிகாலையில் எந்திரிக்கிறது அப்படிங்கிறது காலையில 4 to 6 அந்த நேரத்தில் எந்திரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வயது 80 தாண்டி இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பீங்க. 4 to 6 நீங்க எந்திரிச்சிங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்க வெளியில ஒரு சில செயல்பாடுகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதாரம் மேம்படும், உங்களுடைய ஸ்கில்ஸ் மேம்படும். சாதித்த அத்தனை பேரும் உலகத்துல இந்த 4 to 6க்குள்ள எந்திரிக்கிறவங்க, மீதி அத்தனை பேரும் அவர்களுக்கு நுகர்வோரா இருக்கிறவங்க. அதனால எனதருமை மாணவ மாணவிகளே, நமது முன்னோர்களை வணங்கி தன்னம்பிக்கையை தமிழ் பாரம்பரியமாக விதைத்து தமிழரின் ஆரோக்கியத்தை உரமாய் சேர்த்து தமிழரின் அறிவையும் ஆற்றலையும் வளர்த்து மீண்டும் மகிழ்ச்சியை அறுவடை செய்வோம், மீண்டும் மகிழ்ச்சியை அறுவடை செய்வோம். மாற்றம் அப்படிங்கிறது ஏதோ நாளைக்கு வரும், நாளான்னைக்கு வரும், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வரும், இல்லை இன்னொரு நம்மாழ்வார் பிறந்தது வரும், இல்லை இன்னொரு அப்துல் கலாம் வந்தது வரும், அப்படிலாம் கிடையாது. அவர்கள் செய்ய வேண்டிய மாற்றத்தை அவர்கள் செய்து விட்டார்கள். இனி செய்ய வேண்டிய மாற்றம் உங்கள் கையில தான் இருக்கு. நீங்க எடுக்கிற ஒரு முடிவு இன்னைக்கு இங்க இப்போ நீங்க எடுக்கிற ஒரு முடிவு தான் மாற்றம். அந்த மாற்றம் உங்க கையில இருக்கு. இந்த இந்தியாவை வளர்த்து எந்த அளவுக்கு நீங்க அடுத்த தேசத்திற்கு தலை நிமிர்ந்த ஒரு நாடாக மாத்துகிறீர்கள் என்பது கேள்வி அல்ல. உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக பேண போகிறீர்கள், நமது பாரம்பரிய வேளாண்மையை நீங்க அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போறீங்க, அது மிக மிக முக்கியமானது. இந்த பாரம்பரிய வேளாண்மை அப்படிங்கிறது இன்னைக்கு எதனால நமக்கு முக்கியம் அப்படிங்கறது இறுதியா ஒண்ணே ஒன்று சொல்றேன். நம்ம எல்லாருக்கும் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நல்ல சுற்றுச்சூழல் வேணும். நம்முடைய அடுத்த தலைமுறையினர் இங்க வாழ்றதுக்கு ஒரு நல்ல சுற்றுச்சூழல் வேணுமா இல்லையா? அந்த சுற்றுச்சூழல் இன்னைக்கு உலக சுகாதார மையம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதே மாதிரி நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டோம் இல்லை இதே மாதிரி நம்ம கடந்து போயிட்டு இருந்தோம்னா அடுத்த தலைமுறை இங்க வாழவே முடியாது. பல்லுயிர்கள் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்துல மனிதனே வாழ முடியும் அப்படிங்கிறாங்க. அப்ப அத்தகைய ஒரு பிரச்சனையை நாம எதிர்கொண்டிருக்கிறோம். அப்ப அதற்கு எது தேவை அப்படின்னா கண்டிப்பாக நாம என்ன செய்யணும், அந்த பாரம்பரிய வேளாண்மையை கையில எடுக்கணும். ஒண்ணு, பாரம்பரிய வேளாண்மை கையில எடுத்தாச்சு. நுகர்வோர் ஆரோக்கியமா இருக்கணுமா இல்லையா? இயற்கை வேளாண்மையில் உள்ள உணவு மட்டும்தான் ஆரோக்கியத்தை தரும். மற்ற உணவுகள் ஆரோக்கியத்தை தரவில்லை. அதுக்கு சான்று கொரோனா. கொரோனாவுல டாக்டரோட பையனே நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. ஆனா டெஸ்ட்ல என்ன சொல்லுது, மல்டிபிள் எல்லா ஆர்கனும் கரெக்டா இருக்குன்னு சொல்லுது. ஆனா நோய் எதிர்ப்பு தன்மை இல்லாததுனால அவங்க இறந்து போறாங்க. ஸோ அப்ப அதை தரக்கூடியது எந்த உணவு அப்படின்னா நம்முடைய இயற்கை உணவு, பாரம்பரிய உணவு. அதை நீங்க மீட்டுருவம் எடுக்கணும். அது மட்டுமல்ல, நாம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் சம்பாதிச்ச காசு பணம் அத்தனையும் அனுபவிக்க முடியும். நாம் ஒருத்தரும் இன்னைக்கு ஒரு தோடு வாங்குறதுக்கு, ஒரு வேஷ்டி சட்டை வாங்குறதுக்கு, ஒரு பைக் வாங்குறதுக்கு, கார் வாங்குறதுக்கு நிறைய நேரம் செலவழிக்கிறோம். ஆனால் நம்முடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவுக்கு நாம் நேரம் செலவழிக்கிறோமானா இல்லை. எந்த கடையில் எப்படி இருந்தாலும் வாங்கி உள்ளர போட்டுடுறோம். அது மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி மன ஆரோக்கியத்திற்கு தியானம் அப்படின்னு ஒன்றில் கையில் எடுங்க. இந்த தியானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை செஞ்சு அனுபவிச்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா சக்சஸ் வந்து உங்க கூட ரொம்ப எளிமையாக வந்துடும். எனவே எனதருமை மாணவ மாணவிகளே, நம்முடைய கல்லூரியுடைய முதல்வர் ஐயா அவர்கள் வந்து ரொம்ப எனக்கு பிடித்தமான நபர். மன்னார்குடியில் முதல் முதல்ல ஐயாவோட பேச்சை கேட்டேன். ஐயா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த சொன்னாங்க மன்னார்குடியில் வரும்போது, இந்த நெல்லில் என்னென்ன வகையான மதிப்பு கூட்டல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜெகன்மோகன் ஐயா அவர்கள் ஒரு பெரிய பாராட்டு கொடுத்துடலாம். நெல்லுல இவ்வளவு மதிப்பு கூட்டல் இருக்கா அப்படிங்கறத ஐயா பேசினதை வச்சு தான் கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அன்றிலிருந்து வந்து ரொம்ப நெருக்கமாக நாங்கள் பழகியிருக்கோம். எங்களுடைய உற்பத்தியாளர் நிறுவனத்துக்கும் வந்து ஐயா ஸ்பீச் கொடுத்தாங்க. அவ்வளவு சிறப்புமிக்க ஆளுமைகள் உங்களுக்காக இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட கல்லூரியில நீங்க படிக்கிறீங்க. இந்தியாவை ஆளக்கூடிய அத்துணை திறமைகளையும் உங்களுக்கு இருக்கு. நீங்கள் ஆட்சிக்கு வந்தால், நீங்க வந்து ஆட்சி பொறுப்பு நாளைக்கு வந்து ஒரு ஆட்சி பொறுப்புக்கு வந்தாலோ இல்ல வேளாண்மைக்கு வந்தாலோ, இதுவரை இருந்த மற்ற ஆளுமைகள் போல் இல்லாமல் சிறப்பான ஆளுமைகளாக இருக்க வேண்டும். 1947 சுதந்திர வாங்கினத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு ஆளுமை தான் இருக்காரா? அரசியல்வாதி அவரே இருக்காரா? மாறுறாங்கல்ல. அப்போ நீங்க ஆட்சிக்கு வந்தவுடன் நேர்மையான ஒரு நல்ல ஒரு நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வையும் நம்முடைய பாரம்பரிய வேளாண்மையும் கையில் எடுத்து மீண்டும் ஆரோக்கியமான ஒரு தமிழகத்தை உலகிற்கு நாம கொடுக்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு உலக நாடுகள் அத்தனையுமே இயற்கை வேளாண்மை செய்வதை விரும்புகிறது, அதை தேடி அலைகிறது. அதுல மிகப்பெரிய பொட்டன்ஷியல் இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க இந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் இந்த நேரத்துல ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் வந்து ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பெரிய பாராட்டுகள், ஒரு நேரம் கேட்ட மாணவர்கள் வந்து ஒரு பெரிய பாராட்டுகள் உங்களுக்கு. எதிர்கால இந்தியாவினுடைய ஆளுமைகள் நீங்க தான் அப்படிங்கிறத மனதில் விதைச்சு மிகச்சிறந்த ஒரு ஆளுமைகளாக இருக்க வேண்டும் என்று நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
Clean shot cold, savage encounter, kill confirmed, no stopping the.
வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை எடுத்துரைத்து வழிகாட்டுதலாக அமைந்த உங்களுடைய சிறப்புரைக்கு நன்றிகள் ஐயா.
சிறப்பு விருந்தினரை கௌரவிக்கும் முன்னாடி அவருக்கு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ. என்னன்னா, நீங்கள்லாம் வந்து நாளைக்கு ஒரு வேலை வாய்ப்பு வரும்போது இந்த ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி, அவர் வந்து சோழ நாடு ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி அப்படின்னு ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. அதன் மூலமாக வந்து நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு நான் அந்த ஒரு தமிழ் ப்ளஸ் அதோட தான் நான் வந்து அவரை அழைச்சேன். ஏன்னா வந்து நமக்கு வேலை வாய்ப்பு, நம்ம படித்து முடிச்சு நமக்கு என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இந்த ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி வந்து ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இந்த வேளாண் பட்டதாரிகளுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பிற்காலத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையுன்றதுல எனக்கு ஐயம் எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.
நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கும் தருணம்.
நம் முதன்மையர் அவர்களை நம் சிறப்பு விருந்தினரை கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் இந்நிகழ்ச்சியை சிறப்புற ஏற்பாடு செய்த நம் கல்லூரி முதன்மையர் அவர்களுக்கும் நம் மாணவ மன்ற ஆலோசகருக்கும் இணை மாணவ மன்ற ஆலோசகருக்கும் நன்றிகள். மேலும் இங்கு வந்து உறுதுணையாக இருந்த பேராசிரியர்கள், உதவி ஆசிரியர்கள் மற்றும் 1, 2, 3ஆம் ஆண்டு மாணவர்கள் மற்றும் என் டெல்கிரோன்ஸ் குடும்பத்திற்கு நன்றிகள்.